புவி வெப்பமயமாதல், பருவநிலை தவறி இயற்கையின் மாறுதல்கள், உணவு உற்பத்தியில் பின்னடைவு. இதற்கு நம் இயற்கை வழங்கிய மரங்களை பாதுகாக்க தவறி மரங்களை நவீன யுகத்திற்கு தகுந்தாற்போல் அழித்து வருவதால் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதை தவிர்த்து விட்டோம். ஆகையால் இனிவரும் தலைமுறையினருக்கு மரம் வளர்ப்பது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பது, நெகிழியை தவிர்ப்பது குறித்து எடுத்து கூறும் வகையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி திருவாரூரில் தொடங்கி வேளாங்கண்ணி வரை சென்றது. இதில் 4 வயது முதல் 17 வயது வரை அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளியைச் சேர்ந்த 16 மாணவர்கள் 35 கிலோமீட்டர் தொலைவை கடந்து வரும் வழியில் அடியக்கமங்கலம், கீழ்வேளூர், சிக்கல், புத்தூர், நாகப்பட்டினம், வடக்கு பொய்கைநல்லூர், வேளாங்கண்ணி ஆகிய இடங்களில் மரக்கன்றுகளை வழங்கியும் மரம் வளர்ப்பதன் பயன்கள் பற்றியும் விளக்கி துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் நாகை மாவட்ட அலையன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் சமூக ஆர்வலர் எஸ்.சி. ஞானசேகரன் அவர்கள் மாணவர்களை கௌரவித்து மரியாதை செய்து அவர்களுக்கு மதிய உணவுகளை அளித்து அலையன்ஸ் இன்டர்நேஷனல் பிரசிடென்ட்ஸ் தி பாலச்சந்தர் அவர்களின் ஆசியுடன் நிறைவுற்றது. ஒளிரவன் Foundation, Thiruvarur Association of Lions Clubs International இணைந்து நடத்திய விழிப்புணர்வு பேரணி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஆ ஓகே.
வாங்கி நில்லுப்பா, போட்டோ எடுக்கணுமா?
ஓகே.
கொடுங்க சார். செடியை வாங்கி தூக்கி போட்டு நட்டு பாதுகாக்கணும். ஒவ்வொரு மரமும் ஆயில் வளர்ப்போம். உலக சுற்றுச்சூழலை வந்து சரிங்களா? தூய்மையா இருக்கணும், சுத்தமா இருக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம வந்து இந்த காலத்துல பாருங்க, வாதாரம்லாம் எவ்வளவு செலவு பண்றாங்க. இந்த மரம் வந்து பயனுள்ளதா இருக்கும். இந்த வேப்ப மரம், குறிச்சி மரம், இலுப்ப மரம், காய் மரம், இதெல்லாம் நல்ல பெரிய மரங்களா துளசி, இந்த மாதிரி மரங்கள் தடுக்க.
இருக்கு.